இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் ஐயா அவர்களுடைய பிறந்தநாளை சிங்கப்பூர் நமது கழக சொந்தங்கள் அனைவருமே சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு வந்து சாப்பாடு போட்டிருக்காங்க. சிவன் கோயிலில் வச்சு அந்த கோயில் மண்டபத்தில் ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் போட்டிருக்காங்க நம்மளுடைய கேப்டன் பிறந்தநாளை முன்னிட்டு. இந்த உலகத்தில் வந்து யாருமே நிரந்தரமானவர்கள் இல்லை. ஆனால் நம்மளுடைய கேப்டன் எப்பயுமே நிரந்தரமான மனிதர் அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. எல்லாத்துக்குமே நம்மளுடைய கடல் கடந்து கொண்டாடுறது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்களுக்கு மனதார வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. அவங்க தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுமே இது மாதிரி வந்து கேப்டனுடைய பிறந்தநாளை கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேப்டனுடைய ரசிகராக இருக்கிற வரைக்கும் தான் ஏழை மக்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் ஒரு நாள் உணவளிக்கணும் அப்படின்னு சொல்றத அழகாக கடைபிடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன் பாருங்க.
பிரம்மமுராரிசுரார்ச்சிதலிங்கம் நிர்மலபாஷித கோவிதலிங்கம் ஜன்மனதுர்க்கவிநாயகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம்.
அரசகேசரி பெருமான் ஸ்ரீ ருத்ர கருணாமூர்த்ததே. சந்திரலேபிதலிங்கம் பங்கஜஹார சுசோபிதலிங்கம் சஞ்சித பாப விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதாசிவலிங்கம். அரசகேசரி
சார் வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க சார். நீங்க நல்லா இருக்கீங்களா
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தம்பி.
சார்? சிங்கப்பூர்ல சிறப்பாக கொண்டாடி இருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
ஆ ரொம்ப நன்றி தம்பி. அவருக்காக நாங்கள் ஒரு நாலஞ்சு வருஷமா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இல்ல ஒரு மாசமா நானும் ஒரு மாசமா வந்து குரூப்ல பாத்துட்டே தான் இருக்கேன்.
ஆமாம், அவரோட ஆமாம், அவருக்காக நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
எல்லாருமே ரொம்ப பெருமையா இருக்கு. எல்லாருமே ஒரு மாசத்துக்கு முன்னே பிளான் பண்ணிருக்கீங்க கேப்டனுடைய பிறந்தநாள் எந்த இடத்துல கொண்டாடணும், எவ்வளவு அமௌண்ட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 ஆமாம். எல்லாருமே நாங்கள் இங்கே, அதாவது குரூப்பில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே சாதாரண ஒர்க்கர் தான். யாருமே ரொம்ப பெரிய லெவலில் கிடையாது.
ஆ ஆ
எல்லாருமே வந்து சாதாரண ஒர்க்கர் தான். ஒரு நாளைக்கு இருபது வெள்ளி முப்பது வெள்ளி சம்பளம் வாங்குற நாங்கள் தான் நாங்கள் எல்லாம் பண்ணுறோம் எல்லாம்.
சிறப்பா.
ஏதோ அவருக்காக நம்ம ஏதாவது பண்ணணும். ஏன்னா அவர் அதாவது ஒரு ஒரு படத்துல ஒரு இது சொல்லுவார், டைலாக் சொல்லுவார், பைத்தியக்காரனா இருந்தாலும் அவனுக்கு பசிக்கும் மேடா அப்படிம்பாரு.
ம் ஆ ஓகே ஓகேங்க சார். ஆமா.
ஆமா ஆமா. அதாவது அந்த அந்த டயலாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அந்த டயலாக் இருக்குல்ல, பைத்தியக்காரனா இருந்தாலும் அவனுக்கு பசிக்குமேடா அப்படிங்கிற ஒரு டயலாக் ஒன்று வரும்.
ம் ஆ ஆமா.
அதனால வந்து அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
அதனால சரி, நம்ம நம்மளால முடிஞ்சது வந்து அவரோட பர்த்டேவுக்கு இல்லை அவரோட அந்த இது அன்னைக்கு டிசம்பர் இருபத்தெட்டு அதுக்கு ஏதாவது பண்ணுவோம்.
ம் ம்
நாங்கள் இங்கே வந்து வசூல் பண்ணி எல்லாரும் இங்கே உள்ள கோயிலுக்கு எங்களுக்கு எப்போ லீவு கிடைக்குதோ, அதாவது நாளைக்கு அவரோட பர்த்டே இருபத்தி அஞ்சு, இன்னைக்கு எங்க எல்லாருக்குமே இன்னைக்கு லீவுங்கிறதுனால நாங்கள் இன்னைக்கு போய் செஞ்சுட்டு வந்தோம்.
ம் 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 ஆ
எங்களால் முடிஞ்சது வந்து ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போட்டிருப்போம்.
ஆமா பார்த்தேங்க சார், வீடியோ எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா
சிறப்பா இருக்குங்க சார், ரொம்ப சந்தோஷம். அதுவும் கடல் கடந்து உலகம் முழுவதுமே நம்ம கேப்டனுடைய ரசிகர்கள் வந்து இந்த அளவு இருக்காங்கன்னா பெருமையா இருக்கு எல்லாத்துக்குமே.
எங்க எங்க இருந்தா என்ன, அவரு வந்து என்னைக்கா இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு நல்லதான் சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ.
அதாவது நான் பேருக்கு சாப்பாடு போடு, அந்த சாப்பாட்டுல நான் இருப்பேன் அப்படின்னு இருக்காரு.
ஆ, ஆமாங்க சார்.
ஆமா, என்ன அந்த சாப்பாட்டுல நான் கண்டிப்பா இருப்பேன், நீங்க நாலு பேருக்கு சாப்பாடு போடுங்க, அந்த சாப்பாட்டுல நான் கண்டிப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கண்-
அது இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குரூப்ல இருக்கிறது வந்து நாங்க யாருக்குமே வந்து எல்லாம் ஒரே ஒரு கடையில வேற வேற ஊரு, யாருமே நாங்க மூஞ்சி பாத்துக்கிறது இல்லை. இதுதான் பெரிய ஒரு ஐ- இது ஆஹ் ஒண்ணு ஹைலைட்டு.
நீங்க எல்லாமே உங்க எல்லாருக்குமே கேப்டன் வந்து இணைச்சிருக்காருல்ல,
எல்லாம் ஒ- அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவரு
மத்தபடி இந்த குரூப்ல வந்து எங்களுக்கு யாருக்குமே சொந்தமோ ஒரு ஃப்ரெண்ட்ஸோ ஒரு பழக்க வழக்கமோ யாருமே கிடையாது. அந்த மாதிரி நாங்க எல்லாருமே வேற ஊரு வேற வேற ஊரை சேர்ந்த நாங்க தான் எல்லாம் பண்றோம். அதுல ஆஹ் பரவாயில்ல.
சார்.
அதாவது இன்னும் அடுத்தது வந்து டிசம்பர் ஆஹ் இருபத்தெட்டு வருது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பா பண்ணலாம்னு ஒரு ஐடியா இருக்கு.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். நீங்க தொடர்ந்து இதே மாதிரி பண்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சார்.
ஆமா. ஆ ஓகே தம்பி, ரொம்ப நன்றி.
எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எப்பயுமே வந்து கேப்டனுடைய பிறந்தநாள் வந்து சிறப்பாக உலகம் இருக்கும் வரை கொண்டாடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுவும் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடுறது கேப்டனுடைய பிறந்தநாள் மட்டும்தான். இல்லாத ஏழை மக்களுக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் உணவளிக்கிறது நம்மளுடைய கேப்டன் சொந்தங்கள் தான். நன்றி, வணக்கம். உங்களுடைய பணி திரும்பவும் செஞ்சுக்கிட்டே இருங்க. சிங்கப்பூர் கழக தோழர்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கழக தோழர்களுக்கும் அன்பான வேண்டுகோள். நன்றி.